Ally மீடியாவின் அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் கட்டார் நாட்டில் ஒரு டெய்லர் சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்வதற்கு உங்களுக்கு எவ்வளவு செலவாகும், அதுக்கான வழிமுறைகள் என்னென்ன என்பதை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். அதுவும் முக்கியமாக புதிதாக இந்த நாட்டுக்குள் வந்து ஒரு டெய்லர் சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்று சாரதியாக வேலை செய்ய விரும்புபவர்களுக்காகவே இந்த பதிவு. முதலில் நீங்கள் ஆரம்பத்தில் இந்த நாட்டுக்குள் வரும்போதே டிரைவர் வீசாவில் வருவது உங்களுக்கு கொஞ்சம் இலகுவானதாக இருக்கும். சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்வதற்கு இலகுவானதாக இருக்கும். வேறு விசாவிலும் வந்து உங்களுடைய விசாவை டிரைவர் விசாவாக மாற்றிக்கொள்ள முடியும். ஆனால் அது எவ்வளவு தூரம் உங்களுக்கு சாத்தியமாகும், உங்களுடைய தேவைக்கேற்றால் போல் உடனடியாக செய்ய முடியுமா என்பது சொல்ல முடியாது. டிரைவர் விசாவில் வந்தால் மாத்திரமே, அதாவது உங்களுடைய விசா டிரைவர் விசாவாக இருந்தால் மாத்திரமே நீங்கள் சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அதை விட உங்களுடைய நாடுகளில் நீங்கள் சிறந்த முறையில் மெடிக்கலை கட்டார் விசா சென்டரில் மெடிக்கலை முடித்துக்கொண்டு இங்கே வருவதால் சாரதி அனுமதி பத்திரத்திற்காக பிரத்யேகமாக இங்கே ஒரு மெடிக்கலை செய்ய வேண்டிய தேவை இல்லை. ஆனால் ஐடெஸ் மாத்திரம் எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதுவும் நீங்கள் எந்த டிரைவிங் ஸ்கூலில் சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்வதற்காக பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களோ அங்கேயே நீங்கள் ஐடெஸை முடித்துக் கொள்ளலாம். அதற்கான வசதிகள் ஏற்பாடுகள் அங்கேயே இருக்கிறது. இதில் எவ்வளவு செலவாகும் என்கின்ற விடயத்தை பார்க்கலாம். குறிப்பாக டெய்லர் சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஸ்கூல் ஃபீஸ், நீங்கள் உங்களுடைய ஸ்கூலுக்கு கொடுக்க வேண்டிய கட்டணம் அமௌண்ட் வந்து 4050 கட்டார் ரியால்கள். 4050 கட்டார் ரியால்கள். இது இந்திய ரூபாயில் எவ்வளவு, இலங்கை ரூபாயில் எவ்வளவு என்று நான் பிறகு சொல்கிறேன். 4050 கட்டார் ரியால்கள். ஐடெஸ் எடுப்பதற்கு 50 கட்டார் ரியால். அதை விட உங்களுடைய ட்ரைனிங் எக்ஸாம் ட்ரையல் எல்லாம் முடித்த பிறகு லைசன்ஸை பெற்றுக்கொள்ளும் போது, லைசன்ஸ் பிரிண்டை பெற்றுக்கொள்ளும் போது அதற்கு 300 கட்டார் ரியால்கள். அதை விட உங்களுடைய டிரான்ஸ்போர்ட் செலவு, இதர செலவுகள் என்று பார்த்தா 2500ல இருந்து 2600 ரியால் வரைக்கும் செலவாகும். 2500 2600 ரியால்கள் செலவாகும். மொத்தமாக 7000 கட்டார் ரியால்கள் உங்களுக்கு அன்னளவாக செலவாகும். இதிலே சிறிய மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் அதிகரிக்கலாம் அல்லது குறையலாம். இதில் பெரிய மாற்றம் வருவதற்கு வாய்ப்பில்லை. 7000 அன்னளவாக 7000 கட்டார் ரியால்கள் உங்களுக்கு தேவை. இந்த 7000 கட்டார் ரியால்கள் இலங்கை ரூபாயில் எவ்வளவு என்று பார்த்தால் 6,30,000 ரூபாய். இந்திய ரூபாயில் 1,60,000 ரூபாய். இலங்கை ரூபாயில் 6,30,000 ரூபாய் தேவை. இந்திய ரூபாயில் 1,60,000 ரூபாய் தேவை. லைட் வெஹிக்கிள், மோட்டார் பைக் அது சம்பந்தமாக அதுக்குரிய அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொள்வது, சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்வது, அதுக்கு எவ்வளவு செலவாகும், அதுக்கான வழிமுறைகள் என்ன என்பதையும், இதற்குரிய பரீட்சை சிக்னல் எக்ஸாமில் வந்து எவ்வாறு தோற்றுவது, அது சம்பந்தமான விடயங்களையும் நான் அடுத்த வீடியோவில் பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.